டூரிஸ்ட் ஃபேமிலி படம் எப்படி இருக்கு?
படம் தரமான படம், சூப்பராக இருக்குது. குடும்பத்தோடு பார்க்கலாம். எந்த வித வந்து வன்முறை காட்சி இல்லை, அடுத்து கவர்ச்சி இல்லை, எதுவும் இல்லை. ஆனால் படம் தரமாக இருக்குது. ஆனால் படம் சொல்கிற கருத்து தான் ஒரு சைஸாக இருக்குது. கதாநாயகனை நல்லவரனுக்கு காட்டுறாங்க. படத்தில் இருக்க எல்லா கேரக்டரும் நல்லவங்கனக்காத்தையும் காட்டுறாங்க. ஆனால் சட்டவிரோதமான கேரக்டர் கேரக்டராக இருக்குது. என்னன்னு பார்த்தா சசிகுமார் வந்து இலங்கையிலேருந்து தெரியாமல் கள்ளத்தோணி வ வழியாக இந்திய அரசுக்கு தெரியாமல் திருட்டுத்தனமாக உள்ளே வராரு. அது முதல் தவறு. அடுத்து ஒரு பேக்கரிலேருந்து அவர் பையன் வந்து ஒரு நாய்க்குட்டியை களவா திருடிட்டு வராப்புல, அது ஒரு தவறு. அதுக்கடுத்து என்ன செய்கிறாருங்க, போலீஸ் பிடிக்குது, போலீஸ்டையும் பொய் சொல்லி ஏமாத்துறாங்க, அது மிகப்பெரிய தவறு. அடுத்து வீட்டுக்கு வர யோகி பாபு இருக்காரு. யோ அவர் வந்து என்ன செய்கிறாப்புல வந்து பா இது வேணால் அவர் ஏற்கனவே வந்து இலங்கையிலேருந்து தப்பிச்சு வந்து Aadhaar card, voter I D, bank book எல்லாம் வாங்கி, பான் கார்டு முதற்கொண்டு வாங்கி வீட்டில் செட்டில் ஆகி எல்லாம் இருக்காப்புல, எல்லாமே சட்டவிரோதமாக. இவருக்கு வந்து இப்போ சசிகுமார் குடும்பத்துக்கு ஆதார் கார்டு வாங்கி தராப்புல, பான் கார்டு வாங்கி தராப்புல, ஓட்டர் ஐடி வாங்கி தராப்புல, வந்து டிரைவிங் லைசன்ஸ் வாங்கி தராப்புல, வீ வீட்டுக்கும் வந்து ஒரு இன்ஸ்பெக்டர் வீட்டிலே குடி குடி வைக்கிறாப்புல. இன்ஸ்பெக்டர் டம்மி பீஸு, தமிழ்நாடு காவல்துறைலாம் டம்மியாத்தே இருக்குங்கிற காட்டுற மாதிரி இன்ஸ்பெக்டர் வீட்டுக்கு மேலேயே சட்டவிரோதமாக இலங்கையிலேருந்து வந்தவங்கள குடி வைக்கிற மாதிரி காட்டியிருக்காருங்க. இது என்னங்க நியாயம்? ஆ எல்லா கெட்டதும் செஞ்சு சட்ட இந்திய அரசுக்கு வந்து வர இலங்கையில் வாழ முடியலன்னு இந்தியா இந்தியாவுக்கு வர வந்துட்டு வந்து இங்கே வந்து சட்டவிரோதமாக வந்து குடியேறி ஏமாற்றி இது பண்ண என்ன அவசியம்? இப்போ இல இலங்கை அகதிகள் தமிழகத்தில் இல்லவே இல்லையா? மண்டபத்தில் இருக்காங்க, வாலாஜாவில் இருக்காங்க, ஏகப்பட்ட வந்து திண்டுக்கல்லில் இருக்காங்க. அவங்களாம் வேலைக்கு போகலையா, எதுவும் செய்யலையா, சொத்து வாங்கலையா, எல்லாம் வாங்கிட்டு இருக்காங்க. இந்தியா சட்டத்திற்கு உட்பட்டு நல்லாத்தே இங்கே இருக்காங்க. ஆனால் நீங்கள் வந்து எப்படி காட்டுறாங்க, இந்தியாவில் வந்து அகதிகளை பூரா மதிக்கிறே இல்லை, தமிழகத்தில் அது இது பண்ணுறது இல்லை, வந்து சட்டவிரோதமாக இருந்தால் இங்கே நல்லா இருக்க முடியும் அப்படின்னு காட்டுறதுல எவ்வளோ பெரிய தவறு. தமிழ்நாட்டு கவர்மெண்ட் அப்படின்னா எந்த அளவுக்கு மட்டமாக காட்டியிருக்காங்க, இதெல்லாம் பார்த்துக்கோங்க. இது இன்னொன்று வேணால் சொல்லலாம் சிறப்பாக. ஏன்னா வந்து நம்ம நாட்டில் வந்து இலங்கையிலேருந்து வர இந்துக்களுக்கு தான் வந்து குடியுரிமை தர மாட்டாங்க. பாகிஸ்தான்லேருந்து வர இந்துக்களுக்கெல்லாம் குடியுரிமை குடியுரிமை தருவாங்க, சிஐஏ சட்டத்துப்படி, என்ஆர்சி படி. பங்களாதேஷ்லேருந்து வர இந்துக்களுக்கு தருவாங்க. ஆனால் இலங்கையிலேருந்து இந்துக்களுக்கு தரமாட்டாங்க அப்படின்னு சொன்ன விதத்தில் பாராட்டலாங்க. உண்மையிலேயே எனக்கெல்லாம் ஆசை இருக்குது, இலங்கையிலேருந்து வர இந்துக்களுக்கும் பாதிக்கப்பட்டு சிங்களனாலேயோ வறுமையினாலேயோ பாதிக்கப்பட்டு அங்கே இருக்க பெரும்பான்மை மக்களால் பாதிக்கப்பட்டு வரும் சிறுபான்மை இந்துக்களுக்கு, இலங்கை இந்துக்களுக்கும் வந்து வந்து குடியுரிமை கொடுக்கணுங்கிறது ஏன்னா என்னைய மாதிரி ஆளுகளோட ஆசை. ஆனால் அதுக்கெல்லாம் வ வழியை செய்ய மாட்டாங்க. பாகிஸ்தானில் மட்டும் வந்து இந்துக்கள் அவங்க மட்டும்தான் இந்துக்கள் பாதிக்கப்படுறாங்க, பங்களாதேஷ் இந்துக்கள் தான் மட்டும் பாதிக்கப்படுறாங்க, இலங்கை இந்துக்கள் பாதிக்கப்படுறாங்க. கேட்டால் என்ன சொல்கிறாங்க, பாதிக்கப்படுறது இல்லைங்கிறாங்க. கேட்டால் என்ன சொல்கிறாங்க, இலங்கை இந்துக்கள் இங்கே வர அகதிகள் வந்து திரும்ப இலங்கைக்கு போகணும்னே ஆசைப்படுறாங்க, அதனால்தான் மத்திய அரசு வந்து அவங்களுக்கு குடியுரிமை வேணாம்னு சொல்லி இப்போதைக்கு வச்சிருக்கு அப்படிங்கிறாங்க. என்னங்க நியாயம் இருக்குது? பங்களாதேஷ்லேருந்து வரையால ஓடி வரையால இந்துக்கள் அவனுக்கு வந்து பங்களாதேஷில் குடியிரு குடியிருக்கணும், சொந்த பூமியில் இருக்கணும், சொந்த மண்ணில் இருக்கணும், அவனுக்கு ஆசை இருக்காதா? பாகிஸ்தான்லேருந்து வரவனுக்கு அவனுக்கு ஆசை இருக்காதா? நம்ம சொந்த ஊரில் லாகூரில் இஸ்லாமாபாத்தில் நம்ம இருக்கணும்னு சொல்லி அவனுக்கு ஆசை இருக்காதா? ஆப்கானிஸ்தானில் இருக்கிற வர இந்துக்களுக்கும் நம்மளால் நம்ம சொந்த ஊரில் இருக்க முடியலன்னு அவனுக்கும் தான் ஆசை இருக்கும். அதே மாதிரி தான் இங்கேயும் இருக்கும். வாய்ப்பு இருந்தால் போவேன், இல்லைன்னா குடியுரிமையை கொடுக்க வேண்டியானா? மத்திய அரசு வந்து என்ஆர்சியில் படி இந்த படத்தோட வேண்டுகோள் படி படம் வந்து அதுக்கு தான் சொல்லியிருக்காங்க. அதாவது தமிழ்நாட்டில் நீங்கள் வந்து குடியுரிமையை தரலாட்டியும் இங்கே தமிழக மக்கள் வந்து இலங்கையிலேருந்து வர அகதிகளை நாங்கள் வாழ வைப்போம் அப்படின்னு சொல்லி படத்தில் சொல்லியிருக்காங்க. மத்திய அரசு இந்த படத்தை பார்த்தாவது இனிமேல் வந்து இலங்கையில் வர இந்துக்களுக்கும் குடியுரிமை சட்டம் தரணும். படம் மாசாக இருக்குது, சூப்பராக இருக்குது.